தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நான் ஏற்கனவே அடிக்கடி குறிப்பிட்டிருக்கின்ற பல முறை சொல்லியும் இந்த அரசு தான் இருக்குது இதற்கு என்ன காரணம் தமிழ்நாடு அரசு ஒரு நிரந்தர டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்க முடியல உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்த பிறகும் அறிவுறுத்திய பிறகும் மூன்று வாரம் மூன்று வாரம் கால அவகாசம் கொடுத்தோம் இன்னும் இந்த அரசு கும்பகரணம் போல தூங்கிட்டு இருக்குது தனக்கு வேண்டியப்பட்டவரை நியமிக்க டிஜிபியாக நியமிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்தாத ஒரு கைலாத அரசு இருந்து கொண்டிருக்கின்றது ஒரு நிரந்தர டிஜிபி இல்லாத போது எப்படி சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும் சரியாக பராமரிக்கப்படும் ஆகவே இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு தங்களுக்கு கைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதிக அதாவது ஒரு டிஜிபியை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காலதாபம் செய்து கொண்டிருக்கிறார் இனியும் காலம் காலதாளம் செய்யாமல் ஒரு நிரந்தர டிஜிபியை நியமித்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை காப்பாற்று கொண்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அண்மையில் ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவி நடந்து கொண்டு பட்டம் பகுதியில் நடந்து கொண்டு போய் நடந்து கொண்டு போய் சென்று கொண்ட பள்ளிக்கு நடந்து கொண்டு சென்று போகும்போது ஒரு இளைய அந்த மாணவியை வித்தி கொலை செய்கின்றார் இது எவ்வளோ கொடூரமான செயல் அந்த மாணவியிடம் தன்னை காதலிக்க வேண்டும் என்று அற்புறுத்தியிருக்கிறார் அந்த மாணவி அதிகம் மறுத்தவுடன் உடனடியாக அந்த மாணவியை பட்ட மகளில் கத்தியால் குத்தி கொலை செய்கின்ற காட்சி ஒரு கொடூரமான காட்சி இது தொடர்ந்து நடந்து கொடுக்கிறது சென்னையில் ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுடிகளை அடிச்சுட்டு இன்றைக்கு சண்டையடை நான் பார்த்துருக்குறோம் இப்படி ஒவ்வொரு வாரமும் நாள்தோறும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குழிகின்ற காட்சி பார்த்துருக்குறோம் அங்கே பாலியல் வன்கொடுமைகள் திருட்டு கொலை கொள்ளை நடந்த வண்ணம் இருக்கின்றது இந்த அரசை கும்பகரன் போல் தூக்கி கொண்டிருக்கின்றது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறையுடைய கடமை ஆனால் தமிழகத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்ற நிலை ஏற்பட்டு விட்டது பல முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலே இந்த அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு வந்து கூட இந்த அரசு சரியான முறையில் அணுகாத காரணத்தினாலே சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சந்தி சிரித்துக் கொண்டிருப்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன்